ஐயா, இப்போது பொது வழிகளில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் இது பொதுமக்களாலேயே நடந்துட்டுருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வண்டியில் போயிட்டு இருக்கும்போதே ஃபோன் பேசுறது, இந்த மாதிரியான பொது வழியில் நடக்கக்கூடிய மக்களாலேயே மக்களுக்காக நடக்கக்கூடிய சீர்கேடுகள் இது எப்படி தவிர்க்கிறது? மேலை நாடுகளில் வந்து மேக்சிமம் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து மக்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, அரசாங்கம் செய்யக்கூடிய அந்த விதிகளை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் இன்னும் நம்ம நாட்டில் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க? இதுக்கு என்ன வழி, என்ன செய்யலாம்?
வணக்கம், நான் அழகர் செந்தில், பொதுமக்கள் உரிமை விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில தலைவர். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி லவ்வர்ஸ் டே அன்றைக்கி என்னுடைய இயக்கத்தை ஆரம்பித்தேன். ஏன் லவ்வர்ஸ் டேயில் ஆரம்பித்தேன் அப்படின்னா, love not only your lovers, love your society, love honesty, love straightforwardness, love commitment, love responsibility அப்படின்றது காதலிகளையும் காதலர்களையும் மட்டும் காதலிக்காதீர்கள், சமுதாயத்தை காதலியுங்கள், நேர்மையை காதலியுங்கள், நியாயத்தை காதலியுங்கள், விழிப்புணர்வை காதலியுங்கள். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த காதல் பெருக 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 சமுதாயம் அமைதியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் பிப்ரவரி ஃபோர்டீன் இந்த இயக்கத்தை நம்ம ஆரம்பித்தோம். அங்கேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நான் இதுவரை நிறைய இடத்துல வந்து அரசு ஊழியர்கள் சரியில்லை, அரசு அதிகாரிகள் சரியில்லை, அரசியல்வாதிகள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல நான் உண்மையிலே அவங்க குற்றம் சாட்டுறேன். ஏன்னா நிறைய விஷயத்தில் அவங்க சரியாக வேலை செய்யாதனால தான் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து சட்டத்தை மீறி போகுது. ஒரு உதாரணம், செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டுறதை தடுக்க தவறிய அதிகாரிகளிடம் இதுவரை யாரெல்லாம் போக்குவரத்து காவல்துறை போக்குவரத்துறையில் இருந்தாங்களோ கடந்த இருபது முப்பது வருஷமாக இதுதான் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த இருபது வருஷம் இருக்கவங்களோட சம்பளத்தை திருப்பி வாங்கிடலாமா? இது அரசு வந்து இல்லை ஹைகோர்ட் வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கணும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி செல்ஃபோன் ஒரு இடத்துல செல்ஃபோன் பேசுறதை வந்து கண்டுக்காமல் போனதுனால இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, ஆட்டோலையும் டூ வீலரில், மெயினாக டூ வீலரில் அந்த மெயின் ஸ்விக்கி ரிப் அந்த கம்பெனிஸில் ஓலா யூபர் இட்டவங்களாம் அந்த டெலிவரி பண்ண போகிற பசங்க, அப்புறம் auto cab drivers, Rapido, Uber, Ola, அப்புறம் கேப் டிரைவர்ஸ் எல்லாமே படம் பார்த்துக்கிட்டு, எல்லாமே சொல்ல முடியாது, சில பேர் படம் பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டுறாங்க டிராஃபிக்கில். இது எவ்வளோ பெரிய அநியாயங்கள். ஒரு செகண்ட் டைவர்ஷன் ஆச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய அந்த ஒரு செகண்டை இவங்க படம் பார்த்துட்டு வண்டி ஓட்டுறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் பாட்டு தான் பார்க்குறேன், வீடியோ போட்டு கிடையாது, படமே பார்க்குறாங்க. நாங்கள் நிறைய இடத்துல சொல்லிட்டோம். இது எங்கே போச்சுன்னா, அலட்சிய அரசு ஊழியர்கள், அலட்சிய அரசு அதிகாரிகள், அவர்களின் கவனக்குறைவு, அலட்சியம், இல்லை கார்ப்பரேட்டோட ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு டாமினன்ட் ஆக்டிவிட்டியா அப்படின்னு தெரியல. கார்ப்பரேட் கூப்பிட்டு வந்து கண்டுக்காதீங்கன்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, மக்கள் சிந்திக்கணும். அவசரப்பட்டு நான் பேசலை. களத்தில் நிற்கக்கூடிய ஒரு போராளி, அனுபவிக்க போராளி, எந்த கட்சி மதம் ஜாதி இனம் இல்லை. நான் மக்களுக்காக மக்களாக குரல் கொடுக்கக்கூடியவன். நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்ப்பரேட் கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணதான் நான் ஃபீல் பண்ணுறேன். காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு போலீஸை பிடிச்சி கொடுக்குறோம், செல்ஃபோன் பேசி பாருங்க, கண்டுக்கிறதே கிடையாது. தெருக்கு தெரு கேமரா, சிசிடிவி கேமரா வச்சுருக்கீங்க, சிக்னல் ஜம்பிங் ஹெல்மெட்டுக்கே ஒரு கேஸை போடுறீங்க. ஏன் செல்ஃபோன் டிரைவிங்க்கு இன்னும் கேஸ் பண்ண முடியல?
தெரியலையா? எவ்வளோ கார் ஹைவேஸில் ஃபுல்லாக எல்லா almost seventy five percent of lorry cellphone படம் பார்த்துக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு தான் பேசுகிறாங்க. கண்டெய்னர் லாரி, டிராக்டர், என்னென்ன இருக்கோ ஆயில் டேங்கர்ஸ் எல்லாமே அநியாயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் யார் தடுக்கிறது? சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக செல்ஃபோன் டிரைவிங்கு யாருமே கேட்கல. ஒருவேளை கார்பரேட் கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஹெல்மெட் எடுத்துக்கோங்க, ஹெல்மெட் வியாபாரம் பண்ண சொல்லிட்டாங்க. அதாவது என்னென்னா அதிகமாகும். இப்போ ஹெல்மெட் டைட் பண்ணோன்னே ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு தனி மனித உயிருக்காக போராடக்கூடிய நீதிமன்றங்களும் அரசாங்கமும் ஒரு தனி மனிதன் இன்னொரு உயிருக்கு போகுது. இப்போ நான் ஹெல்மெட் போட நான் மட்டும் தான் சாக போகிறேன். ஆனால் இதை வந்து என் என் உயிரை காப்பாற்றுறேன். நீங்கள் செல்ஃபோன் நான் பேசிட்டு போகிறேன்னா இன்னொருத்தர் உயிருக்கு ஆபத்து, என் உயிருக்கு ஆபத்து, தேர்ட் பர்சன் உயிருக்கு ஆபத்து, அவன் ப்ராப்பர்ட்டிக்கு ஆபத்து. இதை ஏன் நீங்கள் கருத்தில் கொள்ளலை? ஏன்னா கார்ப்பரேட் கம்பெனி கார்ப்பரேட் கம்பெனி கைக்கூலிகளாக நிறைய பேர் மாறிட்டோம். கார்ப்பரேட் கம்பெனி என்ன பண்ணுவான், இப்போ ஐம்பது பர்சன்ட் ஹெல்மெட் டைட் பண்ணணும்னு என்ன ஆகுது, எல்லாம் ஹெல்மெட் வாங்க ஆரம்பிச்சா வியாபாரம் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள், அதில் ஒரு கோடி மக்கள் வந்து செல்ஃபோனை டெய்லி ஒரு பத்து நிமிஷம் யூஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறாங்க. பத்து பேர் பத்து ஒரு கோடி மக்கள் பத்து நிமிஷம் பேசுவாங்க, பத்து கோடி ரூபா. முப்பது நாளைக்கு முந்நூறு கோடி ரூபா, வருஷத்துக்கு மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபா பல்ஸ் ஆகுது. ஃபோன் பேஸ்ட் வண்டி ஓட்டுறாங்க. இதை போலீஸ் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியானா கூட ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் லாஸ். இந்த லாஸ் வந்துடக்கூடாதுக்காக செல்ஃபோன் பேச கண்டுக்காமல் போய் அத்தனை அலட்சிய அதிகாரிகளும் மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கினவங்க எல்லாருமே சாபக்கேடு. இதை கண்டுக்காரங்க இன்றைக்கி வீடியோ படம் பார்க்குறாங்க. ஆர்டிஓஸ்லேருந்து எல்லாருமே அமைதியாக இருக்கிறீங்க, ஏன்னு தெரியல. இதை யார் சரி பண்ணுது? கார்பரேட்டுக்கு நம்ம கைக்கூலியாக இருக்கிறதா? இதை யாரும் பண்ணல. அப்போது இன்னொரு அப்பாவோ ஒரு அம்மாவோ உயிரோட இருந்தால் பிச்சை எடுத்தாலும் அந்த குழந்தைய படிக்க வச்சுருவாங்க, சாப்பிட்ருவாங்க, சாப்பாடு போடுவாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இந்த அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்கன்னா இந்த குடும்பத்தோட நிலைமை என்ன? அப்போது ஒரு விபத்துன்றது வந்து அந்த செல்ஃபோன் பேஸ்ட் வண்டி ஓட்டுற விபத்துன்றது வந்து சாதாரண ஒரு மக்களால் ஒரு ஆள் சாவடிக்கல, ஒரு பரம்பரை சாவடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பா இருந்தாலும் அவன் டுவெல்த்து முடிச்சு பிஇ படிக்க வைப்பார். அப்பா இருந்தாலும் இந்த பையன் டுவெல்த், அந்த பையன் அவங்க பையன் டென்த்து. இந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் கம்மியாயிடும். இதை ஏன் ஒருத்தரும் யோசிக்கல? சொன்னால் கோவம் வேறு. செல்ஃபோன் பேசுனா நீ யார் என்ன கேட்கறதுக்கு? Who are you? இதுதான் தொடர்ந்து இந்த கேள்விகள். ஏன் இந்த நாட்டில் வந்து அமெரிக்கா இப்போ கேட்டிங்க நீங்கள், அமெரிக்காவில்லாம் எல்லாம் ரூல்ஸை ஃபாலோ இங்கேயே பண்ணலன்னா அங்கே அமெரிக்காவில் துபாயில் வந்து அரசரே இருந்தாலும் அவங்க பையன் தப்பு பண்ண தப்பு தான். இங்கே நான் யார் தெரியுமா, நான் வட்டம், மாவட்டம், பகுதி பிரதிநிதி, அது இதுன்னு சொல்லுது. இல்லைன்னா நான் அர அதிகாரின்றது, நான் இன்னார்ன்றது, நான் இன்னொரு பெரிய ஆளுன்றது, நான் லாயர்ன்றது, நான் டாக்டர்ன்றது. எனக்கு புரியல. எமன்கிட்ட போய் யாருமே இதை சொல்ல முடியாது. இவங்க எல்லாம் எமனுக்கு கீழே தான். ஒரு செகண்ட் தூக்கிட்டு போய் இருப்பார்.
இதுக்கு அரசாங்கம் என்ன செஞ்சால் இந்த மாதிரியான விபத்துக்களையோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தவிர்க்கலாம்? பப்ளிக்கு வந்து எந்த மாதிரியான விழிப்புணர்வு கொடுத்தா கரெக்டாக இருக்குங்க?
அறுபது ஹெல்மெட் கேஸை போட சொன்னவங்க அரசாங்கம், அறுபது செல்போன் கேஸை போட சொல்லுங்கள். யாரெல்லாம் ரெக்கமெண்டேஷன் வராங்களோ அவங்க அந்த எந்த பதவியில் இருந்தாலும் அதிகார பதவியாக இருந்தால் சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்கள். ரெண்டாவது அதிகாரத்தை யூஸ் பண்ணால் அதை டிஸ்மிஸ் பண்ண சொல்லுங்கள். மூணாவது உள்ள தூக்கி போட சொல்லுங்கள். அதே மாதிரி அரசியல்வாதிகளையும் சொல்லி பதவியிலேருந்து எடுங்க. ஃபஸ்ட் வாட்டி வந்து பதவியிலேருந்து எடுங்க. ரெக்கமெண்டேஷன் வரக்கூடாது தப்பான விஷயத்துக்கு. ஆனால் நீங்கள் கேட்டீங்க பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. ஒரு ஒரு இடத்துலையும் பொதுமக்கள் பண்ண விஷயம் என்னென்னா அநியாயங்கள். படித்த முட்டாள்கள், சென்னையில் படித்த முட்டாள்கள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க. பிளாட்ஃபார்மில் வண்டி ஓட்டுறாங்க. அட முட்டாள்களே, நம்ம வரிப்பணம், உங்கள் வரிப்பணம் என் வரிப்பணம் சேர்த்து தான் அந்த பிளாட்ஃபார்ம் போடுறது. ஃபைவ் இயர்ஸ் வரணும் அந்த அந்த பிளாட்ஃபார்ம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், த்ரீ இயர்ஸில் அந்த பிளாட்ஃபார்ம் வண்டி வண்டி மேலே ஓடுறாங்க. இவ்வளோ ஆஃபீஸ் சீக்கிரம் போயிடலாம். நீ நைட்டு பன்னெண்டு மணி வரையும் செல்ஃபோன் நோண்டிக்கிட்டு ரெண்டு மணி இருந்துட்டு அப்புறம் எட்டு மணி தூங்கிட்டு ஒன்பது மணிக்கு எழுந்திரிச்சு ஓடினீங்கன்னா எந்த வகையில் நியாயம்? இதை பண்ணல. நம்ம பப்ளிக்லேயே இருக்கக்கூடியவங்க தான் அங்கே ஆஃபீஸில் மேனேஜராகவும் ஹெச்ஆராகவும் இருக்காங்க. ஹெச்ஆர்ன்றது என்ன நினைக்கிறாங்க? முதல்ல ஹெச்ஆரோட வேல்யூவே கம்மியாயிடுச்சு. நீங்கள் ஹெச்ஆர்லாம் ஜீரோஸ் லெவலில் நிற்கிறாங்க. ஹெச்ஆர்னா என்ன? Human resource. Post H R, pre H R. வரீங்களே டெய்லி, நல்லா இருக்கீங்களா, டார்கெட் அச்சீவ் பண்ணீங்களா, ஒர்க் பண்ணீங்களான்னு கேட்குறீங்களா? அந்த கீ ரிசல்ட் ஏரியா கேஆர்ஏல ப்ராப்பராக வண்டி ஓட்டிங்களான்னு கேட்டிங்களா? அந்த ஒரு ஹியூமன் ரிசோர்ஸு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான்னா உங்கள் அசட்டுக்கு கம்மியாக இல்லையா? அந்த குடும்ப லாஸு, உங்கள் கம்பெனிக்கு லாஸ் தானே. அப்போ அட்லீஸ்ட் வந்தவங்க ஒன்றும் இல்லை. இன்னைக்கு டெய்லி உட்காந்து ரோட்டில் கேஸ் போடக்கூடிய அரசாங்கங்கள் என்ன பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு நம்ம மவுண்ட் பூந்தமல்லி ரோடு எடுங்க, கிண்டிலேருந்து டிஎல்எஃப் இருக்குது, ஆர்எம்எஸ் இருக்குது, ஒன் கேப்பல் இருக்குது, எல்லாரையும் கூப்பிடுங்க, ஒரு நோட்டீஸை கொடுங்க. யாராவது நம்பர் பிளேட் கரெக்டாக வச்சுருக்கீங்க, பம்பர் போடக்கூடாது, சென்ட்ரல் ரூம் கிடையாது, இதெல்லாம் யார் எடுத்துக்கணும்? அந்த ஹெச்ஆர் பண்ணணும், நம்ம பொதுமக்கள் பண்ணணும். ஹெச்ஆர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். ரெண்டாவது போலீஸ் வந்து செக் பண்ணுவாங்க, மூணாவது வெளியே வரும்போது ஃபைன் போடுவாங்க, நாலாவது வண்டி சீஸ் பண்ணுவாங்க. இதை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பிரச்சனை சரியாயிடும். ஆனால் ரோட்லேயே நின்று போய் தாவி தாவி பிடிக்கும்போது தேவையில்லாம பிரச்சனை, லஞ்சம் வாங்குறாங்கன்ற பேச்சு, இதெல்லாம் வராமல் போயிடும் இல்லையா? இதெல்லாம் வந்து கீழே இருக்கவன் வந்து கொஞ்சமாக வாங்கிக்கிறான், மேலே இருக்கிறவன் அதிகமாக வாங்கிக்கிறான், அவன் இவனை கண்டுக்கிறது இல்லை, இவன் அவனை கண்டுக்கிறது இல்லை, இப்படியே போகிறதுனால தான் நாடு நாசமாக போயிட்டு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, பப்ளிக்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஒஸ்ட்டான விஷயம், படித்த எல்லாருமே அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணுமா இல்லை அடி முட்டாள்களாக இருக்கணுமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ஹோட்டலில் சாப்பிட்றோம், பப்ளிக் பிளேஸில் வெயிட் பண்ணுறோம். உடனே என்னமோ உலகத்துலேயே இவங்க தான் அந்த வீடியோ ரசிக்கிற மாதிரி ஒரு பெரிய இசை ரசிக்கிற மாதிரியும், இல்லைன்னா ஒரு பெரிய ரசிக்கிற மாதிரி அந்த வீடியோ ஆன் பண்ணி ஏன் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ போட்டுக்க மாட்டீங்களா? நீங்களா அடி முட்டாள்களா? அந்த முட்டாள்கள் எல்லாம் கத்த விடுறது. இப்போ இவர் ஒரு கத்துவார், அவர் ஒரு பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸு பொறுமையாக போயிட்டு இருக்கும், இவன் ஒரு ரீல்ஸ் கேட்பான், அவன் ஒரு ரீல்ஸ் கேட்பான், அவங்க ஒரு ரீல்ஸு எல்லாம் ஷார்ட்ஸு ஷார்ட் ஃபிலிம்ஸு யூடியூப்லாம் கேட்டிருந்தா காதில் வச்சு கேளு. நீங்கள் என்ன பண்ணீங்க, அதை கத்துறீங்க. இது என்ன ஆகும்னா, ஒருத்தர் கேட்குற என்கிட்ட வரும்போது, நான் ஒரு நாள் பஸ்ஸில் வரும்போது கேட்குறேன், தம்பி கொஞ்சம் பப் ஏன் ஹேண்ட் ஃப்ரீ போட்டுக்கோ, இது என் காது என் ஃபோனு, உன் காது உன் ஃபோனு தான் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ, நீ வெளியில் விட்டினா அது என் காதுக்கு வருது. அப்போ டிரைவரு ப பாட்டு போடுறாரு, டிரைவர் ஒரு பாட்டு போடுறாரு, நம்ம பதினஞ்சு பேர் பதினஞ்சு விதமாக சண்டை போடுறோம், மண்டை வலிக்குமா வலிக்காதா? இது ஒன்று. ரெண்டாவது, படிக்காதவங்களும் சேர்ந்து இதில் ஒரு விஷயம் என்னென்னா, படிக்காதவங்களோ படித்தவங்களோ, நான் பஸ்ஸில் ஏறினா ஊர் பக்கம் போனால், ஆமாம் எங்கே இருக்கிற, நான் எப்போ வரேன், நான் அப்போ தான் அந்த பொங்கலுக்கு போயிட்டு வந்தேன், என் பொண்ணு சொன்னா, ஓரதி சொன்னான்னு, இந்த உங்கள் கதை குப்பைலாம் எங்களுக்கு வேணுமா? ஒருத்தரோட கதை, ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு கதை அடுத்தவருக்கு அது குப்பை. பொதுவெளியில் பேசும்போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், யாரும் சொல்லிக் கொடுக்காத பள்ளியில் கூட சொல்லிக் கொடுக்க, பள்ளியே முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பள்ளியே வந்து படிக்க வைக்கிறது வாந்தி, அதாவது சப்ஜெக்ட் படிக்க வைக்கிறது பாஸ் பண்ண வைக்கிறது வேஸ்ட். இன்றைக்கி சிஸ்டத்தை ஃபுல்லாக ஒழிச்சிட்டு பழைய சிஸ்டம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் எயிட்டிஸில் இந்த மாதிரி கொண்டு வரணும்.
மாரல்ஸ் கொண்டு வரணும். அதெல்லாம் கொண்டு வரது கிடையாது. அவங்க சொல்லிக் கொடுக்கணும். பேசும்போது பப்ளிக்கில் ஒரு நல்ல விஷயங்களை மட்டும், காமனான விஷயங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற அந்த மாதிரி மட்டும்தான் நம்ம சத்தம் போட்டு பேசணும். பேசுவது என்பது சத்தம் போட்டு பேசுறது இல்லைன்னா அஸ்கி வாய்ஸில் தான் பேசணும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வர சொன்னாங்க, இதுதான் நீங்கள் பேசுறது உங்கள் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் கேட்கணும், அவர் சொல்கிறது உங்களுக்கு மட்டும் தான் கேட்கணும், மூணாவது சீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட கேட்கக்கூடாது. இதுதான் பொது வெளியில் இருக்கக்கூடிய நாகரிகங்கள். இந்த நாகரிகத்தை எந்த பள்ளியும் கற்றுக் கொடுக்குறது கிடையாது. ஒரு ஹோட்டலுக்கு போகிறது, தண்ணியை பைப்பை திருவது, அப்படியே திருவி விட்டு நீ வேணும்னே பண்ணவங்களும் இருக்காங்க, தெரியாமல் பண்ணவங்களும் இருக்காங்க, வேணும்னே பண்ண முடியாது. என்னன்னு கேட்டால் பொங்கல் எழுபது ரூபான்னு சொல்கிறான், நூறுரூபா சொல்கிறான் தோசை. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? சீட்டை கிழிக்கிறது. நீங்களாம் படித்து என்ன பயன்? உங்கள் படிப்பு எதுக்கு யூஸ் ஆகுது? நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு பண்ணும்போது ரோட்டில் நான் சின்ன பையனாகும்போது யார் தப்புன்னு யாருன்னு தெரியாது, என்னை கண்டிச்சுட்டு போவார். எங்கள் அம்மா அப்பாட்ட போக சொன்னால் நீ பண்ண தப்பு இல்லை அங்கிள் சரி சரியாக தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? யாராவது கண்டிச்சாங்கன்னா என் பிள்ளைய நானே கண்டிக்கிறதில்ல, அதனால தான் தருதலையாக போயிடுது. என் ஸ்கூல் பசங்க, என் பையன் பைக்கில் போவாங்க ஸ்கூலுக்கு, ஒரு நாள் பைக்லேயே போயிடுவான், பரவாயில்லையா? இல்லை அவன் இடித்து யாரோ ஒரு டாக்டர் இருக்கார், அவர் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிப்பார், முப்பது வயசு தான், முப்பது அவர் இன்னும் முப்பது வருஷம் வாழ்க்கை இருக்குது, வருஷத்துக்கு ஒரு லட்சம், மாதம் ஒரு லட்சம், வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா, முப்பது வருஷத்துக்கு மூணு மூன்றரை கோடி ரூபாய்க்கு நஷ்டஈடு கட்டு அவர் போட்டார்னா செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவன் போய் ஒய்ஃப் கேஸ் போட்டால் யார் கொடுப்பா? நீங்கள் கொடுப்பீங்களா? ஒரு கா ஒரு ஆணை வந்தது, குழந்தைங்கள்லாம் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு. இந்த குழந்தைங்க வண்டி ஓட்டக்கூடாதுன்னு ஒரு ஆணை வந்துச்சுல்ல, அதை யாராவது பின்பற்றுறாங்களா? கபடி சொல்லிக் கொடு, கராத்தே சொல்லிக் கொடு, பாட சொல்லிக் கொடு, ஆட சொல்லிக் கொடு, வண்டி ஓட்ட சொல்லிக் கொடுன்னு ஏதாவது விதி இருக்கான்னு? என் பையன் வண்டி கே வண்டி கேட்டு தான் வண்டி கே வண்டி இல்லாமல் நான் டென்த்து பாஸ் ஆக மாட்டேன்றான், டுவெல்த்து பாஸ் ஆக மாட்டேன்றான். இது எந்த வகையில் நியாயம்? தயவுசெய்து நான் திரும்பி சொல்கிறேன். இப்போ நாளைக்கு உங்கள் பையன் வந்து எனக்கு மாதம் ஒரு லட்சம் கொடுன்னா கொடுத்துருவீங்களா? எது முடியாத அது முடியாதுன்னு சொல்லிடுறீங்களே. நோ சொல்லி பழகுங்க. கேஎன்ஓடபிள்யூ நோ தெரியும், அதையும் சொல்லி பழகுங்க. என்ஓ நோ அதை சொல்லி பழகுங்க. யாராவது உங்கள் ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்கன்னா முடியாது, தெரியாது, எங்கள் பையன் நான் பண்ணுறதில்லைன்னு சொல்லுங்கள். பெருமைக்காக தயவுசெய்து பண்ணாதீங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். பெருமைக்கு பண்ணக்கூடிய எல்லாமே எருமையிடம் போய் சேர்க்கிறதுக்கான சமம். ஆனால் தயவுசெய்து அதை பண்ண வேண்டாம். நல்ல வழியை சொல்லிக் கொடுப்போம். யாராவது தப்பை சொன்னாங்கன்னா தப்பை என்ன சொல்கிறாங்க கேட்போம். சொன்னவன் யார், சொன்னவன் என்ன ஜாதி, சொன்னவன் என்ன மதம், இவன் என்ன பெரிய ஹீரோவா, இவன் திருத்திடுவானா நாட்டை? நாங்கள் போய் சில விஷயம் செல்ஃபோன் பேசுனா நீ நாட்டை திருத்திடுவியா? சுய மாற்றம் மட்டும்தான் உலக மாற்றம். நீ நீ மாறு. உன் நான் ஒரு பொம்பளை பசங்களாக இருந்தாலும் ஆம்பளை பசங்களாக சொல்லுவேன், எங்கேஜாக இருந்தால் இப்போ லவ் பண்ணுறீங்களா? ஆமாம். உங்கள் லவ்வர்கிட்ட ஒரே சொல்லுப்பா, ஆணோ பெண்ணோ, செல்ஃபோன் பேசுகிறோம் உன் வண்டியில் ஏற மாட்டேன்னு சொல்லு. குடிச்சிட்டு ஓட்டினா நான் வரமாட்டேன்னு சொல்லு. சிக்னல் ஜம்ப் பண்ணினா தப்பு, நம்ம அப்பா அம்மா இன்னொரு அப்பா இருப்பான்னு சொல்லு, நம்ம அம்மா மாதிரி இன்னொரு அம்மா இருப்பாங்க. யங் பசங்களுக்கு, இளைஞர்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணுறது ஒரு ஜாலி. ஆனால் நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே போச்சுன்னா தலை சுத்தல், நெஞ்சு வலி, படபடப்பு எவ்வளோ இருக்கும். ஒரு ரோடை கிராஸ் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு போர்க்களத்துக்கு போயிட்டு வர மாதிரி. நீங்கள் ஜிக்ஸாக் பண்ணுறதும் சடன் பிரேக் போடுறதும் அவங்களோட மன உளைச்சல் என்னன்னு தெரியாது. இதே நம்ம நிற்கிறோம், பெரிய டிராஃபிக்கு, உங்கள் அப்பாவும் அம்மா வயசாக நிற்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வண்டி ஓரத்தில் அவங்க கையை பிடிச்சி கூட்டு போய் விடுவீங்க. அப்போ மற்றவங்களையும் அவங்க அப்பா அம்மா நினைக்க மாட்டீங்க.
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் நீங்கள் படிக்கலைன்னா உங்கள் அப்பா அம்மா உங்கள் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை அடிக்க வைக்கிறாங்க, ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, திட்டுவாங்க வைக்கிறாங்க, ஏதோ ஒன்று வைக்கிறாங்க. அப்போது நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, உங்கள் அப்பா அம்மா உங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ணும்போது எத்தனை பேரோட அப்பா அம்மா வந்து செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டுறாங்க? எத்தனை பேர் அப்பா அம்மா சிக்னல் ஜம்ப் பண்ணி போகிறாங்க? இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அம்மா நீ எனக்கு வேணும்மா, அப்பா நீ எனக்கு வேணும்ப்பான்னு மட்டும் சொல்லுங்கள். வேறு எதுவுமே சொல்லலாம். நீங்கள் அப்பா நீ எனக்கு வேணும்ப்பா, என்னப்பா நீ ஏன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாமா அப்படின்னு கேளுங்க. சில சமயம் அப்பா அம்மா திட்டுவாங்க, சனினே உன் வேலையை பாரு எனக்கு தெரியும்னுவாங்க. சில சமயம் என்ன பண்ணுவாங்க, சரிம்மா அப்படின்வாங்க. ரெண்டுமே இல்லாமல் சில பேர் அமைதியாக இருப்பாங்க. நைட்டு தூங்கும் போது அந்த அப்பா அம்மாவுக்கும் ஒரு தோணும், என் பிள்ளை இப்படி சொல்லிடுச்சு, நம்ம மாறணுமே அப்படின்ட்டு. இதை மாற்றங்கள் வந்து ஒரு ஒருத்தரும் நம்மளால் முடிஞ்ச மாற்றணும். நான் ஸ்கூல் படிக்கும்போது தமிழ் புக்கில் ஒன்று போடுறது, நீ நாட்டுக்கு என்ன செய்தா என்று கேட்பது நாடு உனக்கு என்ன செய்தது, சாரி நாடு உனக்கு என்ன செய்ததுன்னு கேட்பாங்க, நீ நாட்டுக்கு என்ன செய்தது கேட்பாங்க. அந்த வகையில் நான் நாட்டுக்கு நிறைய செஞ்சேன், நாடு என்ன செஞ்சதை விட. அந்த மாதிரி ஒரு ஒரு சிட்டிசனும் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக இது பர்ஃபெக்டாக இருக்கும், நாடு சுபிக்ஷமாக இருக்கும். சுய மாற்றம் மட்டும் இல்லாமல் நம்ம கரெக்டாக இருந்தால் தான் நம்ம நாலு பேர் தட்டி கேட்க முடியும். நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஒழுங்காக இருந்தால் தான் மற்றவங்க கேட்க முடியும். நீங்கள் இங்கே உட்காந்து செல்ஃபோன் பேசிட்டு குடிச்சிட்டு ஓட்டிட்டு போயிட்டு நீங்கள் நாலு பேர் கேஸ் போட்டிங்கன்னா நாளைக்கு பார்க்கணும் சிரிப்பான். அதுதான் வீடியோ எடுத்து நீங்கள் எல்லாம் வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் இல்லாமல், லஞ்ச லாவணிகள் இல்லாமல் மக்களும் அரசு ஊழியர்களும் அரசுகளும் சேர்ந்திருந்தால் மட்டும்தான் அரசுக்கும் நல்ல பெயர், சமுதாயத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம்.
ஐயா, இந்த சாலையோர சாலையோரத்தில் சின்ன சின்ன ரோட்டு கடைகள்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த கடைகள் வந்து கார்பரேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
ஆனால் காவல்துறை வந்து கையூட்டு வாங்குறாங்களே அவங்ககிட்ட, இது எப்படி ஏற்றுக்கிறது?
காவல் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க வாங்குறாங்கன்ட்டு. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, ஏன் கொடுக்குறீங்க ஃபஸ்ட்டு? முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏழைங்கன்னு வந்து ஒரு பாயிண்ட் இருந்தது, சம்பாதிக்க முடியல ஃபஸ்ட் கஷ்டம்னு. இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு வீட்லையும் நல்லா சம்பாத்தியம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளாட்ஃபார்மில் கடை போட்டிருக்காங்கல்ல, ஒரு பத்து இருபது பர்சன்ட் தவிர மிச்சம் எல்லா வீட்லையும் போயின்னா யாரெல்லாம் இருக்கீங்களோ போய் செக் பண்ணுங்கள், நல்ல நகை நட்டு நல்ல கார் கூட வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வாடகை கொடுக்கக்கூடாது, இபி கட்டக்கூடாது, இந்த ரோட்டோர கடைனா பப்ளிக் அப்படின்னு வாங்கிட்டு போவாங்க, பப்ளிக் ஒரு சோம்பேறித்தனம், இதெல்லாம் வந்து வந்துடுச்சு. ஒரு கடை போடும்போது ஆரம்பத்துலேயே அந்த கார்ப்பரேஷன் அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுத்திருந்தா நல்லாயிருக்கும். கார்ப்பரேஷன் அதிகாரிகள், நீங்கள் சொன்ன காவல்துறை எல்லாமே சாப்பாடு கை விட்டு வாங்குறது, காசை கை விட்டு வாங்குறது அப்படின்னும் போது அப்போ வந்து இவங்க வந்து எந்த வகையில் ஒரு பப்ளிக் போய் நின்று பிரச்சனை பண்ணும்போது இவங்க மிரட்ட முடியும், சண்டை போட முடியும். இது யார் கவனிக்கணும்? உயரதிகாரிகள் கவனிக்கணும். இன்றைக்கி சிசிடிவி கேமரா வந்துச்சா, எத்தனை வண்டி போய் நிற்குது? இப்போ நீங்களே சொல்கிறீங்க, உங்களை மாதிரி எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்களும் யோசிக்கணும், நமக்கு வந்து நம்ம ஒரு காவல்துறை போட்டிருக்கோம், நம்ம மிடுக்காக இருக்கணும். ஹோட்டலில் போய் நம்ம சாப்பாடு வாங்குறோமே, ஹோட்டலுக்குள்ளேயே போய் சாப்பாடு வாங்கிட்டு இருக்கீங்க ஃப்ரீயாக, பப்ளிக் உங்களை பார்க்குறாங்க, உங்களை எப்படி மதிப்பாங்கன்றதை நீங்கள் யோசிக்கணும். அதிகாரிகள் இதெல்லாம் வந்து ஸ்டெப் எடுக்கணும். இப்போது நிறையா கேம்ப்லாம் போடுறாங்க அரசு சார்பாக. எந்த கேம்ப்லையாவது விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கேம்ப் கலந்துக்கிறாங்களா? ஏன் கலந்துக்க மாட்டீங்க? அந்த காலத்துலலாம் லஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தது, நம்ம புகார் கொடுப்போம். இன்றைக்கி லஞ்சம் எங்கே நடக்கலை?
லஞ்சத்தை வந்து புகார் கொடுத்து தான் நடக்கிற நடவடிக்கை எடுக்கணுமா என்ன? ஸோ இதெல்லாம் வந்து கையூட்டு வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் இது யார் செய்யணும் அப்படின்னா நேர்மையாக இருக்கவங்க முதல்ல வந்து மேக்ஸிமம் கடை போடக்கூடாது. இன்றைக்கி நான் வந்து டீலர் ஒர்க் பண்ணுறேன், ஐடியில் இருக்கேன், என் பார்ட் டைமாக நான் பிரியாணி கடை போடுறேன், ஐஸ்கிரீம் கடை போடுறேன், அப்போ பகுதி நேரத்தை பெருக்கிறதுக்காக இப்படி கடை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் ஒத்துழைக்கிறான்னா வெறும் காவல்துறை மட்டும் இல்லை, சில அரசியல் வியாதிகள் கீழ் கீழ் லெவலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறாங்க ஒரு கடையை போய் போடுறதுக்கு. அங்கே போட்டுட்டு யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா இவங்க போடுறது, ஏங்க ஏழைங்க வயிற்றுல அடிக்கிறீங்கன்னு கேட்குறது சொல்லிட்டு இவங்க வார வாரம் இரநூறுபா முந்நூறுபா வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு பயந்து என்ன பண்ணால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி காசு வாங்கி போகிறதா நானும் கேள்விப்பட்டேன். ஸோ இதெல்லாம் யார் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரோ நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ செய்யணும். இல்லை எங்களை மாதிரி இருக்க ஆளுங்க வந்து செய்யும் போது எங்களை வந்து தயவுசெய்து தடுக்க வேணாம். இது கேட்குறவன் யார், என்ன ஜாதி, நம்ம ஜாதி சண்டை எழுத்து விடலாமா விடலாமா இல்லை வியாபார சங்கங்களை கொண்டு வந்து உள்ளே விடலாமா, இதெல்லாம் ட்விஸ்ட் பண்ணக்கூடிய அரசு அதிகாரி என்ற சதிகாரிகளும் இதில் இருக்காங்க. அது கார்பரேஷனில் இருக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் சில பேர் அதை பண்ணியிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் எடுத்து வெளிப்படைய சொன்னால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, சண்டை மூட்டி விட்டுருக்காங்க. அதெல்லாம் நான் தனி மனிதனாக நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வருத்தம் என்னென்னா, ஒருத்தர் கூட வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு குறுக்கு வழியில் போய் இப்போது நல்ல வழியில் போகிறாங்கன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணல, எவன் குறு வழியில் போனால் அவனுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்க நடைமுறை. ஸோ இந்த நடைமுறை வந்து என்ன பண்ணாங்க, நான் எடுக்கிறேன்ற பேரில் எடுத்து போய் வச்சு இந்த கேஸ் சிலிண்டர் எடுத்து போய் வச்சுட்டு அடுப்பை எடுத்து போய் வச்சுட்டு காசு கேட்டவங்க அதிகாரிகள் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா தன்மானமாக தலை நிமிர்ந்து நெஞ்சு நிமிர்ந்து நானும் நான் கரெக்டாகணும், நான் தட்டி கேட்குற இடத்துல என் நான் வந்து லஞ்சம் வேணும்னு சொல்லக்கூடாது அப்படின்ற இதில் அதிகாரிகள் இருந்தால் மட்டும்தான் இது சரியாகும். இல்லைன்னா இது தொடர்ந்து வரும். அப்புறம் எவிக்ஷன்ற பேரில் வருவாங்க, இதை திருப்பி திருப்பி தட்டிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு ரொட்டீன் ஒர்க் ஆகும். ஸோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேஷன், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவங்க தான் வந்து அதுக்கு வந்து பொறுப்பாகணும். மக்களும் வந்து தேவையில்லாமல் எல்லா இடத்துலையும் கடை போட்டு அரசியல் போய் நிற்கக்கூடாது அப்படின்றது நான் கேட்டுக்கிறேன்.